சூப்பராகிட்டு இன்றைக்கி காலையில் breakfast டுக்கு instant தோசை பண்ண போகிறோங்க. ரவை தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம கடையில் வந்து ரெடிமேட் மாவு வாங்கி பண்ணுறதோட இந்த மாதிரி நம்ம வீட்டில் instant தோசை பண்ணி பாருங்கங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியும் கூட. கடையில் வாங்கி பண்ணுறது ரொம்ப ஆரோக்கியம் கிடையாது நமக்கு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குங்க. எப்போதும் ஒரே மாதிரி இட்லி தோசை பண்ணாமல் டிஃப்ரெண்ட்டாட்டு இந்த மாதிரி ரவை தோசை பண்ணி பாருங்கள். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, பேச்சுலர் பசங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸிங்க பண்ணுறது. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஆப்பமும் சுடலாம் நீங்கள். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி சாறு எடுத்துக்கோங்க. மிக்சி சாரில் ஒரு பவுல் ரவை ஆட் பண்ணியிருக்காங்க. ஒரு பவுல் தேங்காய், ஒரு வெங்காயத்தை தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. தயிர் முக்கால் பவுல் ஆட் பண்ணியிருக்கேன். தயிர் புளிச்ச தயிர், புளிக்காத தயிர் எதுனாலும் ஆட் பண்ணிடலாங்க. புளிக்காத தயிர்னால் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. தோசைக்கு வந்து கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். உப்பு ஆட் பண்ணியாச்சு. தண்ணி அரை பவுல் எடுத்துருக்கேன். நம்ம கொஞ்சம் போட்டு அரைச்சிட்டு அப்புறம் மிக்சி சாரை கழுவி அரை பவுல் ஆட் பண்ணிடலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக இருக்கணும். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா சாஃப்டாக அரைச்சாச்சு. ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு இருபது நிமிஷம் நம்ம ஊற வைக்கணுங்க. ரவா கொஞ்சம் ஊறணும். ஊறினா தான் தோசை வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இதில் நீங்கள் வெஜிடபிள் வேணாலும் வெஜிடபிள் போட்டும் பண்ணலாங்க. ஆப்பமாகவும் பண்ணலாம், பணியாரம் பண்ணலாம், கார பணியாரம், அப்புறமா வந்து ஊத்தாப்பம் பண்ணலாம். எதுனாலும் பண்ணிடலாங்க. இதுக்கு ஒரு சட்னி அரைச்சிக்கிடலாம். ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு, ரெண்டு சின்ன வெங்காயம், ஒன்றரை ஸ்பூன் வர மிளகாத்தூளுங்க. முழு மிளகாவும் போட்டுக்கிடலாம், வர மிளகாத்தூளும் போட்டுக்கிடலாம். தேங்காய் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது நம்ம குறை குறைனா அரைச்சி எடுத்துகிட்டு இதை கொஞ்சம் உப்பும் கருவேப்பிலை தழையும் போட்டுக்கிடலாங்க. சட்னி இந்த தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். புளி வேணால் கொஞ்சோண்டு புளி ஆட் பண்ணிக்கோங்க. அதை அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கு ஒரு தாளசம் பண்ணிடலாம். மிக்சி சாறு கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியாச்சுங்க. தாளசத்துக்கு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். கடாய் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு அரை ஸ்பூன். இது நல்லா பொரியணுங்க. அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ரெண்டு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை தழைங்க போட்டு எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் சட்னியில் ஆட் பண்ணிடலாம்.
சட்னியில் ஆட் பண்ணியாச்சு. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு நல்லா ஊறிடுச்சு. சட்னி அரைச்சி தாளிக்கிறதுக்குள்ளே மாவு ஊறிடுச்சுங்க. இப்போ சோடா, பேக்கிங் சோடா போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. மாவு தந்தடி போட்டுக்கோங்க. நான் ஒரு பவுல் ரவைக்கு இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு ரவை எடுக்கீங்களோ அதுக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே நம்ம தோசை தவாவில் ஊற்றலாம். நம்ம எப்போ தோசை தவாவில் ஊற்றுமோ அப்போ தான் நம்ம சோடா ஆட் பண்ணணுங்க. ஃபஸ்ட்டே ஆட் பண்ணி வைக்கக்கூடாது. தோசை தவாவில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டிஷ் பேப்பர் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. ஒரு கரண்டி மாவு ஆட் பண்ணிடலாங்க. இந்த அளவுக்கு தான் மாவு திக்காக இருக்கணும். நம்ம தேய்க்கெல்லாம் கூடாது, அப்படியே கோரி ஊற்றினா போதுங்க. நல்லா ஸ்ப்ரெட் ஆயிரும். எப்படி ஓட்டை ஓட்டையாக விழுந்திருக்கு பாருங்கள், ஓல் ஓலாக விழுந்திருக்கு பாருங்கள். ஆப்பத்துக்கு இந்த மாதிரி தான் விழும். டேஸ்ட்டு சும்மா ரொம்ப நல்லாயிருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்தோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. நான் அடுத்தது ஒரு தோசை சுட்டுக்கலாம். இது வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் சுள்ளில் வச்சுக்கோங்க. சட்டுன்னு வெந்துடும் உங்களுக்கு. கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வேக விட்டு நம்ம எடுத்துக்கலாம். சூப்பர் டேஸ்ட்டில் instant breakfast ரெடிங்க. எல்லாமாவே நான் சுட்டு எடுத்துட்டேன். நாலு பேர் சாப்பிட்லாங்க. ஒரு கப்பு ரவை இருந்ததுன்னா போதும், நாலு பேர் சாப்பிட்லாம். நம்ம கடையில் மாவு வாங்குறதோட இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். கடையிலலாம் தண்ணி நல்ல தண்ணி விட்டு அரைக்க மாட்டாங்க. பழைய மாவெல்லாம் ஊற்றி தருவாங்க. எல்லாமே நம்ம சாப்பிட்றது உடம்புக்கு கேடுங்க. அதனால் வீட்டிலே நம்ம ஆரோக்கியமாக பண்ணி சாப்பிடுங்க. எம்மி எம்மி தோசை பண்ணியாச்சுங்க. தோசையை வந்து நம்ம பிச்சு காட்டுறோம் பாருங்கள். ஆறுன தோசை எடுத்து காட்டுறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். பஞ்சு மாதிரி இருக்குங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை பிச்சு காட்டுறேன் பாருங்கள்.
எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம தேங்காய் போட்டிருக்கனால அட்டகாசமாக இருக்கும். தேங்காயில் உள்ள கருப்பு எடுத்துருங்க, அப்போ தான் நல்லா வெள்ளையாக ஒயிட்டாக கிடைக்கும். சட்னியில் முக்கி சாப்பிடலாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.